வாழ்க்கையில் தொடரும் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டுமா? இப்போது நான் கூறப்போகும் ஆன்மீக வழிமுறை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நம் வாழ்க்கையில் சிலருக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணம் தங்குவது இல்லை, வந்தது போனதாயிருக்கும். எப்போதும் ஏதோ ஒரு கடன், சரியாக செட்டிலாகாத செலவுகள், நிம்மதியில்லாத மனநிலை, இவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஜாதக தோஷங்கள், நம் செயல்களின் தாக்கம், இவை சில முக்கியமானவை ஆகும். இதிலிருந்து நம்மை துயரமின்றி மீட்டெடுக்க ஒரு சக்தி இருக்கிறார். அவர்தான் செல்வத்தின் அதிபதி குபேரர். குபேரரிடம் நாம் சரியாக வேண்டிக் கொண்டால் கடன்கள் நம்மை விட்டு போகும், வீடு, வேலை, வியாபாரம் ஆகியவற்றில் வளம் பெருகும். இந்த வீடியோவில் குபேரரிடம் எப்படி வழிபட வேண்டும், எந்த மந்திரத்தை எப்போது எப்படி கூறலாம் மற்றும் இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களை உங்களுடன் பகிர்கிறேன். முதலில் குபேரர் என்றால் யார்? அவர் யக்ஷர்களின் தலைவர். வைஸ்ரவணன் எனப்படும் குபேரர் செல்வம், தானியம், வைபவம் இவற்றின் முழு கட்டுப்பாட்டையும் வைத்திருக்கும் நிதி அதிபதி. இவரை மனதார வேண்டினால் நம்முடைய கடன் பிரச்சினைகள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் நம்மை பாதிக்கும் நிதி தொடர்பான தடைகளும் நிவர்த்தியடையும். அதற்கான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் உண்டு. அதுதான் ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருத்திம் மே தேஹிதபய ஸ்வாஹா. இந்த மந்திரத்துக்கு பொருள் என்னவென்றால், யக்ஷர்களின் தலைவரே, வைஸ்ரவணனே, செல்வ வளத்திற்கும் தானிய வளத்திற்கும் நீதான் அதிபதி. எனக்கு செல்வத்தையும் தானிய வளவையும் தந்தருள வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். இந்த மந்திரத்தை எப்போது சொல்ல வேண்டும் தெரியுமா? வெள்ளிக்கிழமைகளில் ஒரு விளக்கேற்றி நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். வியாழக்கிழமைகளில் கூட குபேரர் படத்துக்கு முன்னால் இதையே சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்வது மட்டும் போதாது, அதை மனதார நம்பிக்கையோடும் பூரண பக்தியோடும் சொல்வதுதான் மிக முக்கியம். மேலும் ஒரு சிறந்த வழிபாட்டு முறை உண்டு, மகாலட்சுமி குபேர வழிபாடு. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியின் படம் அல்லது சிலை முன் ஒரு செம்பு அல்லது பித்தளை கலசத்தில் தண்ணீர் வைத்து அதில் தங்க நகை அல்லது ரூபாய் நோட்டுகள் வைத்துக்கொண்டு செல்வ வளம் வேண்டி பிரார்த்திக்கலாம். அதற்கு பிறகு முன்பு சொன்ன மந்திரத்தை கூறலாம். கடன் நிவாரணத்திற்கு இன்னொரு சக்தி வாய்ந்த வழி இருக்கிறது. அது என்னவென்றால் பைரவர் வழிபாடு. தேய்பிறை அஷ்டமி நாள்களில் பைரவர் சன்னதிக்கு சென்று விளக்கேற்றி செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து குபேர காயத்ரி மந்திரம் சொல்ல வேண்டும். இது ருண நிவாரணத்திற்கு மிக முக்கியமான ஒரு சூத்திரம்.
மற்றும் ஒரு சிறந்த வழி என்னவென்றால் தானம். குபேரருக்கு பிடித்தமான இனிப்புகள், கேசரி, பாயாசம், மிட்டாய் போன்றவை வியாழக்கிழமைகளில் ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுங்கள். இது உங்கள் புண்ணியம் உயர, கடன்கள் குறைய உதவும். மேலும் சனிக்கிழமைகளில் வாயில்லா ஜீவன்களுக்கு, குறிப்பாக நாய்களுக்கு உணவு கொடுங்கள். பைரவராக கருதி உணவு கொடுத்தால் பைரவ அருள் உங்களை விட்டு விலகாது. இவை அனைத்தும் பரிசுத்தமான ஆன்மீக வழிமுறைகள். நம்பிக்கையுடன் நீங்கள் இந்த வழிகளை கடைபிடித்தால் கடன் தொல்லைகள் மட்டுமில்லாமல் உங்கள் வாழ்க்கையே வேருடன் மாற்றிவிடும். பணம் பஞ்சமின்றி வரும், செல்வ சிருஷ்டி உண்டாகும். அதனால் நாளை விடாமல் இந்த மந்திரத்தையும் வழிபாட்டையும் தொடங்குங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் இந்த வழிபாட்டை தொடருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை நேரிலே காண்பீர்கள். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணைதானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.